வர மாதிரி ஏதோ ஒண்ணு இப்படி வந்து மாதிரி இருந்துச்சு.
தெரியுமா?
கேபி கேபி வரா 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 ஏதோ வரா வா கேபி.
ஓகே.
என்ன ஃபோன் பேசிட்டே இருக்காங்க லைட் வந்துட்டு காசு இருக்காங்க.
யாருயா
அப்படி ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. யாரும் வண்டின்னு
யாரோ வந்து
இல்ல, அவங்களோட வண்டி தான் தெரியுது, பார்த்தாலே தெரியுது. உங்க வண்டியை ஓரமா நிறுத்த வேண்டியதானே?
வேற வந்துக்கிட்டே வேற இருப்பானுங்க.
அங்க இருக்காங்க மேடம். கண்டிப்பா கொஞ்ச நேரம் கொஞ்சம் வரைக்கும் அம்மா
போகுமா? இப்படி பண்றானுங்க பாருங்க.
வண்டி எரிஞ்சுப்பாங்க.
இப்போ வராங்க பாருங்க, உட்காந்து எடுத்து
வண்டி ஏன் வண்டி ஏன் அங்கே வச்சிருக்கிறாங்க?
அந்த அம்மா வண்டி தான்
ஆ, எப்படி எப்படி பண்ணுது பாருங்க பொம்பளை. ஆ, வண்டியை வண்டி எடுக்காம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
உங்க வண்டியை ஓரமா நிறுத்த வேண்டியதானே?
எடுத்து வச்சு அப்பவும்
எடுத்து வைக்கும் போது கூட பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, எடுக்க மாட்டேன்றீங்க. ஆ, இப்படியெல்லாம் இருக்கிறீங்க பாருங்க.
உங்க வண்டியை ஓரமா நிறுத்த வேண்டியதானே?
உங்கள் தான் கூட ஒருத்தன் கேட்டு போனான்,
ம்.
வண்டி உங்கள் தான்.
சிரிச்சு சிரிச்சு
நாசமா போய் இல்லை போய் வண்டியை போய் தள்ளி வைக்கிறேனே, அப்போ கூட பாருங்க அது லாக் போட்டு வேற இருக்கு, தள்ள முடியல. ஆஹ் இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லையே. ஆஹ் இல்லை எதுக்கு வந்தாலாவது போவாங்க, இல்லை நிற்கும் போது கேட்பாங்க.
எவ்வளோ டிராஃபிக்.
ஒருத்தன் ஐடியா கொடுக்குறான் பெரிய மயிலாட்டம், வண்டியை ரிவர்ஸ் ரிவர்ஸ் எடுத்து போகலாம், எப்படி போறது?
என்னது?
பின்னாடி பின்னாடி ஆள் கூப்பிட்றாங்க.
பின்னாடி வண்டிங்க வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க, ஐடியா கொடுக்குறான் பாருங்க. போய் அந்த பொம்பளைய வந்து கேட்கறதுக்கு துப்பு இல்லை அவனுக்கு. நான் நினைச்சேன் நான் அவ வண்டி இல்லை, அதான் கம்முன்னு தெனாவட்டா இருக்கிறான்ட்டு.
அவங்க வண்டி மாதிரியே ம் கம்முன்னு இருக்கிறாங்களேன்னு பார்த்தேன்.
ம் பாருங்களேன் என்ன மாதிரி எப்படிப்பட்ட ஜென்மமா இருக்கும் அது.
பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கிறாங்க. போய் வீட்டில் போய் நல்லா
டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. அவ அவ போய் வண்டி எடுத்து வைக்கிறத பார்த்தோன்னே அட நாய
கம்முன்னு இருக்கிறான் பாரு.
அங்க நின்றுக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க வண்டிக்காரனுங்க. சீ, இப்படியெல்லாம் கூட இருக்கிறாங்க உலகத்துல.
வண்டியை ஓரமா நிறுத்த வேண்டியதானே?